நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? ஓப்பனிங்கே நீங்க கொடுக்கறது தானே. நீங்க ஓப்பன் பண்ணி விட்டாதான் நீங்க ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு வருடமும் மேஷ ராசியிலே சூரியன் உச்சமடைந்தால்தான் அது சிம்மம், அது வருஷப்பிறப்புனே கருத்தில் கொள்ளப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கிருச்சு sir. I am very sorry to say. மூன்று பத்து கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். மீடியா லைஃப்ல இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரமாதமான ஒரு காலம், ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த மூன்று பத்து கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இருக்கும்போது, ராகுன்னா பிரம்மாண்டம். நான் சின்ன ஸ்கிரீன்ல இருந்தேன் சார், இப்போ வெள்ளி ஸ்கிரீன்ல இருக்கேன். வெள்ளி ஸ்கிரீன், பித்தளை ஸ்கிரீன், தங்க ஸ்கிரீன், வைர ஸ்கிரீன், எல்லா ஸ்கிரீனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப பெரிய லெவல்ல நீங்க ரீச் ஆவீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்த ராகு. சனி எட்டில் மறைவது ஒரு ஆபத்தான விஷயம். சனி அப்படிங்கிறவர் யாருன்னா உங்களுக்கு ஜென்ம எதிரி சூரியனுக்கு. ஒரு பக்கம் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார், ஒரு பக்கம் சனி பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். இது எந்த விதமான பலன்களை தரும்? உங்களை நான் பயமுறுத்த மாட்டேன், கண்டிப்பா பயமுறுத்த மாட்டேன். என்னுடைய பலன்களை நீங்க தைரியமா பார்க்கலாம். ஒன்பதாம் வீட்டிலே சூரிய பகவான் உச்சமடைகிறார். அவர் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கும்னா அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும். பிரமாதமான அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன ஒரே பிரச்சனை அப்படின்னா என்ன பண்ணும்? மௌன விரதம். நல்லா புரிஞ்சுங்க, நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. சின்ன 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 சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ண பழகுங்க. சின்ன சின்ன சுச்சுவேஷன்ஸ். ஒரு ஊர்ல ஒரு ஒரு காட்டுல ஒரு காட்டுல ஒரு கழுதை ஒன்று வருது. என்ன வருது? ஒரு கழுதை ஒன்று நல்லா சாப்பிட்டுருச்சு, ஃபுல்லா டைட்டா சாப்பிட்டுருச்சு. இப்போ அதால ஓடக்கூட முடியாது, வயிறு ஃபுல்லா புல்லு சாப்பிட்டுருச்சு. இந்த பக்கம் என்ன வருது? புலி ஒன்று வருது. இந்த புலியும் ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு. இது பல பேருக்கு பொருந்தும். ஒரு புலியும் ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு. ரெண்டு பேரும் யாரும் யாரையும் கொல்ற ஓடுற மனநிலை இல்லை. இந்த புலிக்கு வேற வேலை இல்லாம அது கம்முன்னு போகலாம். அது எவ்வளவு பெரிய ஆள், அது பெரிய புலி, அது போகலாம்ல. அந்த புலி என்ன பண்ணுது? இந்த கழுதையை பார்த்து, என்ன கழுதை யார நலமா அப்படின்னு கேட்குது. இந்த கழுதை என்ன பண்ணுது? மிக்க நலம் புலியாரே, பதிலுக்கு பேர் சொல்லுது. இது புலிய பேர் சொல்ற நீ, ஆ பதிலுக்கு புலியாரே நலம், இப்பொழுதுதான் நான் நீல கலர் புல்லுலாம் சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாயிருச்சு, அதனால நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். புலிக்கு தாங்கலை. ஏடா உலகத்துல எங்கேயாவது நீல கலர் புல்லு இருக்கா? பச்சை கலர் புல்லு தான் இருக்கு. நீ என்னைய ஏமாத்துறியா? எனக்கு என்ன ஆள் இல்லைன்னு நினைச்சா? இப்ப பாக்குறியா? உடனே பவர் யூஸ் பண்றாரு சிங்கராஜா. Come on line. Sinharaja வர்றார். அவர் வந்து காலங்காத்தாலும் உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா, இந்த கழுதைக்கும் புலிக்கும் என்ன இது ஒரு பஞ்சாயத்துன்னு என்ன வேற அட்டன் பண்ண கூப்பிட்டுருக்காங்கன்ட்டு. எப்பா கழுதை உனக்கு என்னப்பா பிரச்சனை? உடனே அந்த கழுதை சொல்லுது, சிங்கராஜா, உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்க பாருங்க, நியாயமா பேசணும். நீங்களும் புல்லு திங்காத ஆளு, இந்த புலியும் புல்லு திங்காத ஆளு, ரெண்டு பேருக்கும் புல்லு புல்லை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நீங்க புல்லை தின்பவர்களே தின்பவர்கள். நாங்க டைரக்டா புல்லையே சாப்பிட்றோம். ப்ளூ கலர் புல்லு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்னு எங்களுக்கு தான் தெரியும். சிங்கராஜா என்ன சொன்னாரா, சரிப்பா அருமையான விஷயம், நீ கிளம்பு, நீ சொன்னது கரெக்ட் தான், நான் அவனை கண்டிச்சுக்கிறேன், நீ கிளம்புன்னு அனுப்பிட்டான். அனுப்பிட்டு புலியை கூப்பிட்டு, இன்னையிலேருந்து அஞ்சு நாளைக்கு உனக்கு மௌனம் விரதம், உனக்கு தண்டனை, யார்ட்டையும் பேசக்கூடாது, அஞ்சு நாளைக்கு உனக்கு மௌனம் விரதம். புலி, சார் சிங்கராஜா உங்களை நான் எவ்வளோ ஈக்குவல் கெட்ஸில் இருக்கீங்க நீங்கள், நான் ஒரு புலி நீங்கள் ஒரு சிங்கம், ஆ ஈக்குவல் கெட்ஸ்னு உனக்கு இப்போ தான் தெரிஞ்சுதா? அந்த கழுதுகிட்ட போய் பச்சை கலர் புல்லா நீல கலர் புல்லான்னு கேட்டுனுக்கிறியே, அப்போ தெரியலையா உனக்கு? சார் நீங்க ஒரு கணக்குல நல்லா இருந்தா கூட உங்களை கணக்கு புலின்னு சொல்லுவாங்க. கணித புலி. ஒரு சதுரங்க விளையாட்டு, சதுரங்க விளையாட்டுல ஜெயிச்சா என்ன சொல்லுவாங்க? சதுரங்க புலி. ஆ எதுனாலும் புலி புலிங்கிறாங்க. புலின்னா வீரம். இவ்வளவு பெரிய ஆளு ஒரு கழுதுகிட்ட போய் பேசிட்டு இருக்கலாமா? அதுக்கு ஆர்குமெண்ட் வேற, அதுக்கு ஒரு பஞ்சாயத்து செஷன் வேற. இந்த பஞ்சாயத்து செஷன் பண்றது யாருன்னா இவங்க தான் உங்க மேனேஜ்மெண்ட். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சிங்கராஜா வந்தார்ல, இவங்க தான் உங்க ஹெச்ஆர், இவர் தான் உங்க ஹெச்ஆர். நீங்க டான், நீங்க உங்க லெவலுக்கு பேசியிருக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க, இந்த சின்ன பையன் கூட பேசி உங்க தரத்தை இழந்துட்டீங்க. நல்லா புரிஞ்சுங்க சார், வாழ்க்கையில சில பொசிஷனுக்கு மேல போயிட்டீங்கன்னா பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் உங்க தகுதிக்கு பழகணும். என்னைக்குமே ஒண்ணு சொல்றேன், உங்க லெவல் என்னவோ அவங்கள்ட்ட நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. எந்த தொழிலா வேணா இருக்கட்டும் சார், உங்களால எதெல்லாம் வெளியில சொல்ல முடியலையோ அதெல்லாம் செய்யாதீங்க சார். உங்களால எதெல்லாம் வெளியில செய்ய முடியலையோ சொல்ல முடியலையோ அதெல்லாம் நீ வெளியே சொல்லாதீங்க. இதை சொன்னா என் மானம் போயிடும், வெளியே சொல்லாதீங்க. அப்ப அஷ்டம சனி வரும்பொழுது ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்? உங்கள் தகுதிக்கு பழங்க. நண்பர்களாகட்டும், மேலதிகாரிகளாகட்டும், பிரச்சனைகளாகட்டும், எதாகட்டும், ரைட்பா என்கிட்ட அதை கேட்காதீங்க. பல பெரிய மனிதர்கள் கான்ட்ரவர்சி பேட்டியை தவிர்த்துருவாங்க. இல்லை ரைட் thank you. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க பேசினா எவ்வளோ பெரிய பூம் ஆகும், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். பல பெரிய மனிதர்கள் பேட்டி நானே பார்த்துருக்கேன். தம்பே உன்னை எனக்கு தெரியும் தம்பே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது அதை அவர் பேசி பெரிய விஷயம் ஆக்கணும்னு அவங்க நினைக்கல. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்ம மு முகுந்த இருக்கான்ல, நம்ம முகுந்த என்ன தெரியுமா சொன்னா அவங்கள பத்தி? சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குரைக்கும் நாயை பார்த்து சிங் இந்த சூரியன் என்ன செய்யும் நீங்க கேட்டிருப்பீங்க. குரைக்கும் நாயை பார்த்து சூரியன் என்ன செய்யும்? சூரியனுக்கு வேற வேலையே இல்லையா? உண்மை என்ன தெரியுமா? சூரியனுடைய இந்த ரேடார்ல அந்த நாய் இருக்கிறதே சூரியனுக்கு தெரியாது. சூரியனுடைய வெப்பம் தாங்காம தான் அந்த நாய் குலைக்குது. நீங்க சூரியன் மாதிரி இருங்க, அதனாலதான் நீங்க சிம்மம் சூரியன். உங்களை பார்த்து ஏதாவது தப்பா சொல்லட்டும், உங்களுக்கு ஏதாவது பேர் வைக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டும், சூரியன் மாதிரி இருங்க. ரைட்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள்ட்ட மட்டும் பேசுங்க, தெரியாதவங்கள்ட்ட பேசாதீங்கன்றேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.